அன்பன மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பதாக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியூஸ் மர்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஏழாவது மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கோபா கிராமத்தின் வயல்களில் களை கூறிய கதிர்களில் நான் நிற்கிறேன். மீண்டும் ஒருமுறை, குத்பனி தேவாலயத்தின் யாத்திரைக்காக நினைவுச் சின்னத்தை அடைவதற்கு முன்பு ஒரு குறுநிலத்தை கண்டுபிடிக்க காட்டுகளின் வழியாக பயணம் செய்து எங்கள் கமு பாத்திரத்தொலி குடியிருப்பாளர்களையும் இரண்டு பாதிரியார்களையும் பரிமாறிக்கொண்டோம். பைபிளின் ஒரு வசனத்தில் அவர் பேசினாரே. ரோமர் அத்தியாயம் பன்னிரண்டாம் வசனம் என்னும் போது கூறினார். அன்பு நேர்மையாக இருக்கட்டும். தீமையை வெறுக்கட்டும். நன்மை செய்வதில் விடாமுயற்சியுடன் இருக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டின் பொத்தனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.